திரு செல்வம் அவர்களே, டாக்டர் என் திருப்பதி அவர்களே, திரு CM Manikandan அவர்களே, திரு TTC Shankar அவர்களே, திரு எம் சரவணன் அவர்களே, திரு ரமேஷ் அவர்களே, திரு ஆர் தம்பா கிருஷ்ணன் அவர்களே, டாக்டர் நாகேந்திரன் அவர்களே, திரு கோ வெங்கடேசன் அவர்களே, திரு தண்டாயுதபாணி அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு கோ வெங்கடேசன் அவர்களே, மாவட்ட தலைவர் பாரதிய ஜனதா கட்சி திரு தண்டாயுதபாணி அவர்களே, புதிய நீதி கட்சியுடைய மாவட்ட திரு செந்தில்குமார் அவர்களே, புரட்சி பாரத கட்சி மாவட்ட தலைவர் திரு இளையராஜா அவர்களே மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, வரி என்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, கழக உடன்பிறப்புகளே, நாம் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற கட்சியுடைய நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, விவசாயிகளே, விவசாய தோழர்களே, வியாபாரிகளே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, இளைஞர் பட்டாளங்களே, பத்திரிகையாளர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த முதலமைச்சர் ஏதேதோ ஒரு புதிய புதிய திட்டத்தை அறிவிச்சு அதை சாதித்த மாதிரி ஒரு பொய்யான தோற்றத்தை இன்றைக்கு உருவாக்கி நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார். இவர் தொடங்கப்பட்ட திட்டமெல்லாம் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே தொடங்கப்பட்டு நடைமுறைப்படுத்திய திட்டங்கள். அதற்கு ஸ்டிக்கர் ஒட்டி அதுக்கு ஒரு புதிய பெயரை சூட்டி ஏதோ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த திட்டத்தை கொண்டு வந்து இதனால் மக்கள் நன்மை பெற்றதாக ஒரு பொய்யான நாடகத்தை இன்றைய முதலமைச்சர் அரங்கேற்றி வருகிறார். திராவிட முன்னேற்ற கழகம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 50 மாத இந்த ஆட்சியில எந்த ஒரு பெரிய திட்டமாவது இந்த திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியில கொண்டு வந்திருக்காங்களா? இதே அண்ணா திமுக ஆட்சி கின்ற பொழுது இந்த மாவட்டத்தை, வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு வந்து உங்களுடைய நீண்ட கால கோரிக்கையை புதிய மாவட்டத்தை உருவாக்கிய கட்சி அரசாங்கம் அண்ணா திமுக. ஒரு மாவட்டத்தை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் சுமார் 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். அப்படி 400 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சு வேலூர் மாவட்டத்தை பிரித்து திருப்பத்தூரை தலைமையிடமாக கொண்டு புதிய மாவட்டத்தை தோற்றுவித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம்.
இந்த மாவட்டத்திற்கு புதிய மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகம், புதிய மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகம் அதிமுக ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டு திமுக ஆட்சியிலே ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கப்பட்ட அரசாங்கம் தான் விடியா திமுக அரசாங்கம். நாம் பெற்ற பிள்ளைக்கு பேர் வைப்பதுதான் இன்றைய முதலமைச்சருடைய வாடிக்கை. அது மட்டுமல்ல, இன்றைய தினம் தொழில்துறை மந்திரி.